வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா, இன்றைக்கி ரூஃபு ஜல்லி பார்க்கலான்னு வந்திருக்கோம். ரூஃபுக்கு ஆல்ரெடி பைப் வச்சாச்சு. இன்றைக்கி ஜல்லி பார்க்கணும், அதுக்கொசரம் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். வாங்க மேலே ரூஃபுக்கு போயிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு படி ஏறி போகலாம் மேலே. இது ஃபஸ்ட்டு ரூஃப் தான். இது ஹைட் சீலிங் மாதிரி வச்சு போட்டிருக்காங்க. அதனால தான் இவ்வளோ ஹைட்டாக இருக்குது. இது கம்பெனி, அதனால் இப்படி பண்ணியிருக்காங்க. வாங்க மேலே போய் பார்க்கலாம். நடுவில் ரீப்பர் மாதிரிலாம் அடித்து வச்சுருக்காங்க. ஏறத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 1 மினிட் இருங்க, மேலே ஏறிடுறேன். ஓகே, ஏறியாச்சு. இங்கே பாருங்கள், இதான் ரூஃபு. ரூஃபுக்கு ஃபுல்லாக பைப் போட்டியாச்சு. காங்கிரீட் ஜல்லி பார்த்திங்கன்னா அந்த வண்டியில் வரும் பார்த்திங்களா, லாரியில் வரும் பார்த்திங்களா, அந்த ஜல்லி போட்டிருக்காங்க. அதுக்காக எல்லாமே செட்டிங்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரிக்கெல்லாம் எல்லாமே முடிஞ்சிச்சு. வாங்க லாரி வந்துச்சான்னு போய் பார்க்க போகலாம். ஃப்ரண்ட்டில் போய் பார்த்தா தெரியும் லாரி இருக்கா இல்லையான்னு. ஓகே, லாரி வந்துச்சு. எல்லாமே செட்டிங் போட்டுட்ருக்காங்க. இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த பைப் லைன்லாம் ஜல்லி வந்து கொட்டும் பார்த்திங்களா லாரியிலேருந்து, அதுக்கான பைப் லைன்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க ஹிந்திக்காரங்க. இந்த பைப்பு போடும்போது நம்மளோட எலக்ட்ரிக்கல் லைன்லாம் உடஞ்சிடாமல் இருக்கிறதுக்கோசரம் நடுவில் நடுவில் கட்டை ஸ்டாண்டு அந்த மாதிரிலாம் வச்சு போட்டிருக்காங்க. சேஃப்டியாக தான் இருக்குது எல்லா விஷயமும். இங்கே பாருங்கள், இவ்வளோ பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஜல்லி போடுறவங்க. அந்த பைப்பு தூக்க முடியாது, தூக்கி போகிறதுக்காக தான் இவ்வளோ பேர் இருக்காங்க. ரெடி ஆயிடுச்சு போல். முதல்ல ப்ரெஷருக்காக வாட்டர் ப்ரெஷர் மாரி பண்ணுவாங்க. அதில் ஃபுல்லாக வாட்டர் இது பண்ணிவிட்டு அதை ப்ரெஷரில் மேலே ஏற்றுவாங்க. இந்த வருது பார்த்திங்களா, மொத்த தண்ணியை மேலே வந்துருச்சு. ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓ, ஏதோ அடைச்சிக்கிச்சு போல், அதனால் சுற்றி வச்சுட்டு ஒருத்தவன் தட்டிகிட்டு இருக்கான் பாருங்கள். எப்படியும் அதை கழட்டுவானுங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு இடத்துல அடைச்சிக்கிச்சு போல், கழட்டுறானுங்க. கழட்டி எடுத்துட்டாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரீயாகிடுது. ஏதோ ஒரு இடத்துல அடப்பு இருந்திருக்கு போல், அது கழட்டிட்டு அவங்க தட்டும் போது மொத்தம் ஃப்ரீ ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் அதை வச்சு லாக் பண்ணிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் லாக் பண்ணி அதை சுற்றி அதில் அடித்து லாக் பண்ணிட்டு ஸ்டாண்டு வச்சு மறுபடியும் ஜல்லி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அது இருக்குது பாருங்கள். அந்த ஓஸு தான் கார்னர் ஓஸு. லாஸ்ட் எண்டில் போட்டு அதை வளைச்சி வளைச்சி எல்லா இடத்துலையும் பிடிப்பாங்க. அது ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கும் பாருங்கள். 3 பேர் தூக்கிட்டு வராங்க. அது ஈஸியாக தூக்க முடியாது. இப்போது அதை எடுத்துகிட்டு வந்து அந்த கார்னரில் வச்சு லாக் பண்ணிட்டுருவாங்க. கிளாம்ப் போட்டு லாக் பண்ணிட்டுருவாங்க. லாக் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஜல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டுருவாங்க. பைப்பில் கிளாம்பும் சுற்றி எடுத்துக்கிச்சு. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு லாக் பண்ணுறாங்க. தூரம் எட்டலை, அதுக்காக இன்னொரு பீஸ் வச்சு லாக் பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டமான வேலைங்க. எப்படி தான் செய்கிறாங்கன்னு தெரியல. மாங்கு மாங்குன்னு அடிக்கிறாங்க பார்த்தீங்களா. அடுத்து ஓஸ் எடுத்து லாக் பண்ணுறாங்க. இவங்க எப்போ போடுவாங்க போடுவாங்கன்னு நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதுதான் லாஸ்ட்டு, இதை லாக் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு இந்த பீம்லாம் ஃபுல்லாக ரொப்புறாங்க. இது ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டே இருக்கும். ஏர் மாரி வந்து அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஓசை மட்டும் தூக்கி தூக்கி மாற்றி பிடிப்பாங்க. பிடிக்கும்போது ஃபுல்லாக ரொம்பிடும். இதில் அதிகமாக எலக்ட்ரிக்கல் பைப்ஸ் அந்த மாதிரிலாம் டேமேஜ் ஆகாது. ஏன்னா நடந்து போனால் தான் அதிகமாக டேமேஜ் ஆகும். இந்த பாருங்கள், ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கும். பாவம் தூக்க முடியாமல் தூக்கிட்டு நிற்கிறான் அதை. எப்படியும் ஒரு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸுக்கு உங்களுக்கு இதே தான் வேலை. இப்போ படி பக்கமாக போட்டுட்ருக்காங்க. படியில் ஃபுல்லாக விடுறாங்க. அது அவ்வளோ தூரத்துக்கு போகிறதுக்கு ஓசை இல்லாததுனால மண்வெட்டி வச்சு தள்ளி விட்றாங்க. தலப்பா கட்டிக்கிட்டு குளிரோட போகிறாரு பாருங்க. அவர் தான் கொத்தனார் மேஸ்திரி.
அங்கே ஒருத்தர் வைப்ரேட் போட்டிருக்காரு பார்த்தீங்களா, அவர் தான் இவங்க எல்லாருக்கும் மேஸ்திரி. ஒர்க் நல்லா போயிட்டுருக்கு. ஆரம்பித்த ஒரு 10 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 ரூமுக்கு போல் போட்டாங்க. செம்ம ஸ்பீடாக ஒர்க் போகுது. நடுவில் ஜல்லி வரும் லாரி வந்து கொஞ்சம் டைம் டிலே ஆனதுனால எல்லாம் ஓரமாக உட்காந்துட்டாங்க. இப்போது அந்த லாரி வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. வந்துச்சு வண்டி, மறுபடியும் ரீலோட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. லெஃப்ட் சைடில் சுற்றுது, ரைட் சைடில் சுற்றினா தான் ஜல்லி நம்மளுக்கு கீழே வரும். கொஞ்சம் வேக பண்ணியிருக்காங்க. ஜல்லி போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் மறுபடியும். ரொம்ப நேரம் வண்டியிலே இருந்தனால கட்டிகிட்டு இருக்கோம். அதனால் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி ரோல் பண்ணி மறுபடியும் ஜல்லி போடுவாங்க, இல்லைன்னா கட்டி போயிடும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வேலை வந்துருச்சு, ஜல்லி வர ஆரம்பிச்சிச்சு. வைப்ரேட் போட்டுட்ருக்காங்க. போடும்போதே ஒரு ஒரு வாட்டிக்கும் வைப்ரேட் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பீம்லாம் கரெக்டாக இறங்கும். இல்லைன்னா மேலோட்டம் புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக குழி குழியாக விழுந்த மாதிரி ஆகிடும். இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க மறுபடியும். பாதி போயிடுச்சு, ரூஃபில் பாதி எடுத்துட்டாங்க. பாருங்கள், அந்த ஓசை தள்ளி போகிறதுக்கும் 4 பேர் இருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாதி ஓடிச்சு, பாதிக்கு மேலே வந்துச்சு.
இப்போ கம்ப்ளீட்டாக முடிய போகுது. முடிய டைமில் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.